அமர்நாத் யாத்திரை இப்போல்லாம் எப்படின்னா, நீங்கள் அப்ளிகேஷன் போடணும். அவங்க வந்து உங்களுக்கு நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, ஃபோட்டோ பாஸ் மாதிரி கொடுப்பாங்க. இங்கேருந்து நீங்கள் போய் சேரணும். அந்த பார்டர் இருக்கு இல்லையா, பஹலாகாம்னு சொல்லுவாங்க, அங்கேயாவது 2 ரூட் இருக்குது அமர்நாத் போகிறதுக்கு. ஒன்று 48 கிலோமீட்டரும் நடந்து போகிற ரூட் இருக்கு இல்லையா, அது பஹலாகாமில் ஆரம்பிக்குது. இன்னொன்று நீ ஸ்ரீநகர் போயிட்டு அங்கேருந்து ஏரோப்ளேனில் ஹெலிகாப்டரில் போய் ஒரு கேம்ப் இருக்குது, பேஸ் கேம்ப்புன்னு சொல்லுவாங்க. அங்கே இந்த ஏரோப்ளேனில் போய் இறங்கிட்டு அங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது, அங்கே நீ தங்கிட்டேன்னா மறுநாள் காத்தாலே ஹெலிகாப்டரில் ஒன்றை கூட்டின்னு போய் அமர்நாத் கேவுக்கு முன்னால் விட்டுருவாங்க. ஒரு அரை கிலோமீட்ரு அப்படி நடக்க வேண்டியிருக்கும். தரிசனம் பண்ணிட்டு திருப்பியும் ஹெலிகாப்டரில் ஏறி நீ வந்துடணும். இது ஹெலிகாப்டர் வசதி இல்லாதவங்க அந்த ரூட்லேயே குதிரை மேலே போயிட்டு திரும்பி வரலாம். காத்தால போயிட்டு நைட்டுக்குள்ளே வந்துட முடியும். அண்டு இந்த சந்தன்வாரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடம் வந்து ஃபஸ்ட்டு பஹலாகாம். பஹலாகாம்னா முதல் முதல்ல இருக்கக்கூடிய வில்லேஜுன்னு அர்த்தம். அந்த ஊருக்கு போனீங்கன்னா அது ஒரு சின்ன ஊர். அந்த ஊர்லேருந்து ஒரு 24 கிலோமீட்டர் நடக்கணும். அதுதான் சந்தன மரங்கள் அடைஞ்சிருக்கக்கூடிய காடுன்னு சொல்கிறது. அந்த காற்று வழியாக நீ போகிற போது பஹலகாம், சந்தன்வாரி, அதுக்கப்புறம் பஞ்சத்தரணி, 5 அருவிகள் கொட்டிக்கிட்டு இருக்கும். பாஞ்ச் தரணின்னாக்கா வாட்டர் ஃபால்னு வச்சுக்கோங்க, அது அங்கே இருக்கும். அதுக்கப்புறம் அமர்நாத் கேவ் வரும் உங்களுக்கு. இது ரொம்ப டாய்லெட் கேட் எல்லாமே கஷ்டம்தான், ஒரே நேஸ்டி பண்ணிடுவாங்க ஜனங்களும். எல்லா இடத்துலையும் அந்த சாப்பாடு கீப்பாடெல்லாம் கூட ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கும் ஆள் இருக்குது. நீங்கள் கேன்டீனில் மாதிரி இருக்கும், அதுலேயும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த பலகாவிலேருந்து நடக்க ஆரம்பிக்க வேண்டியது தாங்க. இல்லை குதிரையில் போகலாம். டோலி அவ்வளோவா இருக்காது, குதிரை தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. இது பேசிக், இன்றைக்கி எப்படி போயிட்டு வராங்கங்கிறதுக்கான பேசிக். ஸோ அமர்நாத் கேவ் இருக்குது இல்லையா, அது இங்கேருந்து இது வரைக்கும் இது எல்லாத்தையும் சேர்த்த இடம் இருக்குதோ அவ்வளோ பெரிய கேவ் இருக்கும். அங்கே ஐஸில் அந்த குளிர்ச்சிக்கு ஒரு லிங்கம் ஃபார்ம் ஆகும். அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஒன்றத்தை பிள்ளையார்னுவாங்க, ஒருத்தன் சிவன் சொல்லுவாங்க. இது பேசிக்காக இருக்கிறது. இப்போ நான் வந்து ஜனங்கள்லாம் போகாத ஒரு காலத்தில் போனேன். நான் ஆகஸ்ட் கூட இல்லை, அதுக்கு முன்னாடி நினைக்கிறேன், 1988 நான் ஃபஸ்ட்டு அமர்நாத் போனேன். எனக்கு ஒன்றும் எது எடுத்துன்னு போவோம் எதுவும் தெரியாது. அந்த காலத்துலலாம் நான் ஷர்ட்டு கூட போட மாட்டேன், செருப்பு கூட போட மாட்டேன், தண்ணி பாட்டில் எடுத்துக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு சீரியஸாக கடவுளை தேடி கொண்டிருந்த ஒரு காலம். நேராக அந்த இதில் பஸ்ஸில் போய் இதில் இறங்கிட்டேன், ட்ரெயினில் போனேன். ட்ரெயினில் போய் ஜம்முவில் இறங்கிட்டு அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சோம். அந்த பஸ்ஸில் அப்போல்லாம் ரொம்ப மிலிட்டன்ஸ், தீவிரவாதிகள். அதனால் எவ்ரி 10 கிலோமீட்ரு மிலிட்ரிக்காரங்க உள்ளே ஏறி நம்மளை வந்து செக் பண்ணுவாங்க, நம்ம தீவிரவாதியாக சாதாரண ஆளாங்கிற மாதிரி. அதை யாரோ ஒரு தமிழ் சோல்ஜர் ஒருத்தன் வந்தான். ஸோ அவனுக்கும் சந்தோஷம், யாரோ நம்ம ஊருக்காரனை பார்த்துட்டோங்கிற மாதிரி. ஆனால் நாங்கள் 2 பேரும் ஹிந்தியில் தான் பேசினுக்கிறோம். உணர்ச்சியினால நாங்கள் 2 பேரும் தமிழில் இருக்கோம், ஆனால் பேசுகிறது ஹிந்தியில் தான் பேசுகிறோம்.
அந்த பாலாகாவுக்கு போய் சேர்ந்தேன். நான் தான் சொன்னேன், நான் செருப்பு போட மாட்டேன், சட்டை போட மாட்டேன், ஒன்றும் போட மாட்டேன். ஒரு பைத்தியக்காரத்தனமாக நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் தான் தெரியுது அப்படி குளிர் இருக்கும். அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த நெருப்பு சட்டி இல்லை, அதை வயிற்றுல ஒரு துணி வச்சு கட்டிடுவாங்க. அந்த ஹீட்லேருந்து, அந்த ஹீட்டில் நமக்கு அந்த கோல் போகணுன்றதுக்காக. நான் போன நேரம் இந்த ரோடு போடுற காஷ்மீர் பாய்ஸ் இல்லை, அவங்க டென்ட் அடிச்சிருப்பாங்க. ஸோ என் பரிதாப நிலையை பார்த்து அவங்க அவங்க டென்ட்டுக்குள்ளே என்னை படுக்க சொன்னாங்க. நெருப்பு சட்டி ஒன்று எடுத்து கட்டி விட்டாங்க. அவங்க சாப்பிட்ற ரொட்டி கிட்டி ஏதோ ஒன்று கொடுத்தாங்க. ஸோ இப்படியே தான் நான் அந்த 3 நாள் ட்ராவல் பண்ணி போனேன். அமர்நாத் கோயிலில் அமர்நாதரையும் என்னை தவிர யாருமே இல்லை. அவரை கட்டுப்பிடிச்சினேன். ஏன்னா யாருமே கிடையாது, நானும் அவர் மாத்திரம்தான். திருப்பியும் அதே ரூட்டில் வந்தேன். வந்துட்டு ஒரு காஷ்மீரி லேடி, முஸ்லீம்ஸு, ரொம்ப நல்லவங்க அவங்கெல்லாம். ஸோ அவங்க வீட்டில் வந்து தங்க வச்சு ஒரு நாளைக்கு 50 ரூபா அவளே சமைச்செல்லாம் போட்டால் அங்கேயே ஒரு நாள் 2 நாள் இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வேண்டிய ஒரு பையன் அங்கே இதில் இருந்தான், காஷ்மீர் பார்டரில் ஒரு மிலிட்ரி கேம்ப்பு, அங்கே தங்கியிருந்தான் ஒரு ஆந்திராக்கார பையன். ஸோ அவனை தேடி போனேன் நான். அவன் வந்து ஒரு 2 நாள் என் கூட தங்குன்னு சொன்னான். நான் அப்படியே கறி மாதிரி ஆகிட்டேன். அந்த ஐஸ் ஃப்ராஸ்ட் இல்லையா, அதில் ஒரு 2 நாள் அங்கே இருந்தேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து மெட்ராஸ்க்கு வந்து சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கோ. இது ஒரு தடவை. அதுக்கப்புறம் நிறைய தடவை போயிருக்கேன் நான். ஏரோப்ளேன்லேயும் போயிருக்கேன். So I have gone there several times. So ஜனங்க ரொம்ப நல்லவங்க. நான் வந்து ஒரு தடவை போனேன், ஒரு தாயத்து கட்டியிருந்தேன் கையில். இந்த சாந்தானந்த சாமியில் அவர் யாகத்துக்கு 1000 ரூபா அமிச்சா ஒரு தாயத்து கொடுப்பாரு. அந்த தாயத்து ஒன்று கட்டியிருந்தேன். அங்கே இந்த காடுகளில் வசிக்கிறாங்க இல்லையா, கல் குகையில் வசிக்கிறாங்க ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு. அந்த மாதிரி ஒரு லேடி, அவங்களுக்கு 2 விஷயத்து மேலே ரொம்ப கிக்கு. ஒன்று, அந்த கோள்கள் இருந்துருந்து அவங்களுக்கு அடிக்கடி தலைவலிக்கும். அதனால் விக்ஸு அமிர்தாஞ்சனம் ஏதாவது வச்சுருக்கியான்னு கேட்பாங்க. அடுத்தது தாயத்து இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா அந்த காட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குது. அதனால் என்கிட்ட வந்தா, ஏ தாவிஸ் முஜே தேதோனா அப்படின்னா. நான் சொன்னேன், அம் பீராத்மி ஐ ஆம் நைதேசக்தான், நான் ஒரு சாமி ஒன்று கொடுக்க முடியாதுன்னு. அவுட்டா பாரு, நீ எப்பயோ வந்துட்டு போனால் நீ எல்லாம் சாமி ஆகிடுவ, நாங்கள் எல்லாத்தையும் விட்டு காட்டிலேயே உட்காந்துக்கிறோம், அப்போ நாங்கள்லாம் சாமி இல்லையாண்ணா. பஞ்சு டைலாக்னா பஞ்சு. ஒரு உதாரணம், இப்படி இன்னசென்ட்டாக இருக்காங்க அங்கிறதுக்காக. இப்படி ஒரு அட்வென்ச்சரில் போனோம். நல்லா தான் இருந்தது. பட் 3 மாதம் ஆச்சு. அந்த ஃப்ராஸ்ட் பைட்லேருந்து தப்பிக்கிறதுக்காக 3 மாதம் ஆகி போச்சு. So it's an experience. அதுக்கப்புறம் ஏரோப்ளேன்லாம் போனபோது ஒரே நாளில் இறங்கிட்டோம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அண்டு கொஞ்சம் ப்ரிமிட்டிவாக தான் இருக்கும். இப்போ எப்படின்னு தெரியாது, நான் ரீசெண்டாக போனதில்லை. ஆனால் அங்கே வந்து ரொம்ப கஷ்டம். அங்கே வந்து அந்த குகை இருக்கு இல்லையா, அதில் புறா வடிவத்தில் கடவுள் இருக்கார் அப்படிங்கிறது ஐதீகம்.
ஸோ நான் இயேசுநாதரை பற்றி சொன்னேன். இயேசுநாதருடைய குரு அமர்நாத் கேவில் இருக்கக்கூடிய அந்த புறா வடிவமான சிவன் தான். அமர்நாதர் தான் இயேசுவோட குரு. இயேசுநாதர் 12வது வயசில் அவங்க நாட்டை விட்டு வந்து திபெத் வழியாக காஷ்மீருக்கு வந்து அமர்நாத்தில் போய் அவர் குருவை சந்திச்சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். அப்போது அவருக்கு ஜான் த பேப்டிஸ்ட் ஞானஸ்நானம் கொடுக்குறான் தண்ணியில். அதுக்கப்புறம் ஒரு புறா வந்து அவர் ஷோல்டர் மேலே உட்காருதா, அந்த புறா தான் அவருடைய குரு. இவர் தண்ணியினால் ஞானஸ்நானம் வாங்கினோடனே பரிசுத்த ஆவினால ஞானஸ்நானத்தை புறா வடிவில் அவருடைய அமர்நாத் குகையில் இருந்த சாமி வந்து கொடுத்தாரு அப்படின்னு. அப்போ நான் இந்த மாதிரி தான் பேசினே இருக்கேன்னா, இங்கே உட்காந்து பேசின்னு இருக்கேன். அப்போ அதே புறா என்னுடைய இந்த சட்டில் வந்துச்சு. ஸோ உலகத்தில் ரெண்டாவது சத்தியம் இல்லை, ஒரே ஒரு சத்தியம்தான் இருக்குது. அதனால் அந்த இயேசுநாதர் அந்த புறா வடிவத்தில் இருந்த குருவோட ஆசீர்வாதம் கிடைச்ச பின்னால் தான் அவர் ப்ரீச்சிங் பண்ண ஆரம்பித்தார்.